ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முட்டை குழம்பு வச்சிடலாம் சிம்பிளாக. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். கிராமத்து ஸ்டைலில் மண் சட்டியில் ரொம்ப சூப்பராக வச்சிடலாம். வாங்க என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு 30 கிராம் அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருக்கேன். அதுலேயே வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். சீக்கிரம் ஊறிடும். 2 பழுத்த தக்காளி, ஒரு 6-7 பச்சை மிளகா. பச்சை மிளகா ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிராமங்களில் வந்து பச்சை மிளகா அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். அடுத்து சாம்பார் வெங்காயம் ஒரு 100-150 கிராம் எவ்வளோ வேணாலும் போடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். அது வந்து உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு 10 பல் பூண்டு, கருவேப்பிலை எவ்வளோ வேணாலும் போடலாங்க. நான் வந்து நிறையவே வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், மிளகு, சீரகம். மிளகு சீரகம் வந்து முட்டை குழம்புக்கு சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு கேஸ் பிரச்சனை வராது. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். வீட்டு குழம்பு மிளகாத்தூள். புளியை முதல்ல வந்து நல்லா வந்து கரைச்சிட்டு வந்துடலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவுக்கு கரைச்சிட்றேன். புளி இந்த அளவுக்கு கரைச்சாச்சுங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிடலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்மளுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். சட்டியில் எண்ணெய் ஊற்றும் போது எப்போவுமே இப்படி கலந்து வச்சுருங்க. இல்லைன்னா வந்து சட்டி வந்து வீரில் விட்டுரும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகும் வெந்தயத்தையும் போட்டுங்க. அடுத்து மிளகு, சீரகம். சீரகம் வந்து கொஞ்சம் நிறைய போட்டுக்குங்க. சாம்பார் வெங்காயம் உரிக்கிறது மட்டும்தாங்க வேலை. சாம்பார் வெங்காயம் உரிச்சிட்டிங்கன்னா டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இந்த குழம்பு வச்சிடலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே ஸ்டைலில் மீனும் போட்டு மீன் குழம்பும் வைக்கலாம். நான் இன்றைக்கி முட்டை உடச்சி ஊற்றி அந்த ஸ்டைலில் வச்சு காட்டுறேன். நான் ஒரு 7 பச்சை மிளகா கிட்ட போடுறேங்க. பாருங்கள், இந்த பச்சை மிளகா வந்து கீரை வேண்டாம். லைட்டாக வந்து இப்படி லைட்டாக அப்படி நகத்தில் அப்படி கிள்ளி மட்டும் விட்டுட்டு போடுங்க. அப்போ தான் வெடிக்காது. இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா போட்டுடலாம். அதுலேயே வந்து பூண்டையும் போட்டுருவோம். பூண்டு எவ்வளோ வேணாலும் போடலாங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து நல்லா வதங்கி வரணும். உடனே போட்டுறாதீங்க சாம்பார் வெங்காயத்தை. நல்லா நிறம் மாதிரி வதங்கட்டும். இந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக வந்து எண்ணெயில் இறங்கும். கிள்ளி போடுங்க, இல்லைன்னா டக்குன்னு வெடிக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதிலே வந்து பொடியாக நறுக்கின கருவேப்பிலையை பாருங்கள், கை நிறைய போடுறேன் பாருங்கள், அந்தளவுக்கு போட்டுங்க.
நல்லா வதங்கட்டும். அடுத்து சாம்பார் வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். சாம்பார் வெங்காயத்தில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேம் ஹை பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் வெங்காயத்தை அம்மியில் இடித்து கூட வைக்கலாம். நான் அம்மியில் இடித்து வைக்கல, அம்மி வீட்டில் இல்லை, அதனால் நான் வந்து முழுசாகவே போட்டேன். வீட்டில் நீங்கள் அம்மி இருந்துச்சிங்கன்னா நீங்கள் இடித்து வச்சிங்கன்னா இன்னுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஏற்கனவே இதே அளவுக்கு உப்பு நான் வந்து புளியில் போட்டிருக்கேன். இப்போ இன்னொரு அது ஒரு ஸ்பூன் அளவு போடுறேன். வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கும், அதுக்காக போடுறேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், பச்சை மிளகா பாருங்கள் எப்படி வதங்கிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா தான் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நீங்கள் வெங்காயம் தட்டினீங்கன்னா தக்காளியும் சேர்த்து கூட தட்டிக்கலாம். ரெண்டும் தட்டி போட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். தீயை குறைச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடிடுங்க. சிம்மில் வச்சு அப்படியே வதங்கட்டும். அது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்துச்சா பார்ப்போம். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதுலேயே வந்து மிளகாத்தூள் எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவு எடுத்துருக்கேங்க. 30 கிராமுக்கு 4 டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. தீயை குறைச்சே வச்சு வதக்குங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த தண்ணி தன்மை வந்து குறையாது. அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். வதங்கிருச்சா பார்ப்போம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ புளி தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். நான் வந்து புளி வந்து கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா புளியை ஊற்றிடலாம். உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துங்க.
கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஃப்ளேம் ஹை பண்ணிக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொதிச்சுட்டே இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு ஒரு முட்டையாக உடச்சி ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஊற்றிடுவோம். ஸ்ட்ரைட்டாக ஊற்றும்போது சப்போஸ் கூ முட்டை இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு முட்டையாக ஊற்றிடலாம் மெதுவாக. அப்படியே மஞ்சள் ஆம்பளி வந்து உடையாமல் ஊற்றுங்க. உடனே வந்து கரண்டி போடக்கூடாது. அவ்வளோதான். ஃபுல்லாக வந்து ஃப்ளேம் கம்மியிலே தான் இருக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா மண் சட்டியில் வந்து முட்டை வந்து அடி பிடிக்கும். இப்போ அப்படியே வந்து தட்டு போட்டு மூடிட்டு அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் கிட்ட அப்படியே கொதிக்க விட்ருங்க. இப்படி வந்து ஃப்ளேம் வந்து கம்மியிலே இருக்கும்போது நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றிட்டு இப்படி வந்து ஃப்ளேம் கம்மியிலே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து முட்டை முழுசு முழுசாக இருக்கும். வந்து செதஞ்சு வந்து அப்படியே கொல கொலன்னு ஆகாது. இது வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. தீ வந்து ஹையில் இருந்துச்சுன்னா வந்து கொதிக்கும் போது ஃபுல்லாக வந்து கரைஞ்சிரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். குழம்பு 5 நிமிஷமாக கொதிக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், ஃபுல்லாக ஃப்ளேம் வந்து கம்மியிலே தான் இருக்குது. முழுசாக இருக்குது பார்த்தீங்களா முட்டை. இப்படி ஃப்ளேம் கம்மியில் இருக்கும்போது நம்மளுக்கு முழுசாக உடையாமல் அதை பாருங்க, முழுசாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். கொத்தமல்லி வந்து நிறையவே போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதே ஸ்டைலில் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் மெத்தடு. கிராமத்து ஸ்டைலில் முட்டை குழம்பு ரெடி, மண்சட்டி முட்டை குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.